அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் அடுத்தது எட்டாம் வகுப்பினுடைய இயல் நான்கு. ஆஹ் இந்த இயல் முழுக்க நமக்கு கல்வி குறித்த அந்த பாடல்களும் உரைநடை பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கும். இங்கிருந்து நமக்கு அதிகப்படியான வினாக்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் முக்கியமான இயலும் கூட. ஏன்னா ஒவ்வொரு வகுப்பா நம்ம போக போக நமக்கு வந்து அந்த பாடத்தினுடைய தன்மையும் கொஞ்சம் கூடிட்டே போகும். அந்த வினாக்களுக்கான ஸ்பேஸும் நிறைய இருக்கும் அந்த பகுதிகளில். அதனால நம்ம இதுல பார்க்கலாம். ஆஹ் முதல்ல கவிதை பேழை அப்படிங்கிற பகுதியில ஆஹ் குமரகுருபரருடைய நீதிநெறி விளக்கத்திலிருந்து நமக்கு ஒரு பாட்டு எடுத்து கொடுக்குறாங்க. சரி, முதல்ல குமரகுருபரர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவரு தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து முதல்ல வாய் பேச முடியாம தான் இருக்காரு. அவருக்கு வந்து பேச்சுங்கிறது முதல்ல இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவர் முருகனுடைய அருளால பேசக்கூடிய ஆற்றலை பெறார். நான் தூத்துக்குடி மாவட்டம் தான் திருச்செந்தூர் இருக்கு இல்லையா, அப்ப அந்த திருச்செந்தூர் முருகனுடைய அருளால அவர் வந்து அந்த பேசும் ஆற்றலை பெறாரு. அதனால அந்த முருகன் மேல கந்தர் கலிவெண்பா அப்படிங்கிற முதல் நூலை பாடுறாரு. அதன் பின்னாடி தொடர்ச்சியாக மிக முக்கியமான நூல் அவரது மதுரை மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ். ஏன்னா அந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டா சொல்லுவாங்க. அதுல இந்த வருகை பருவத்தின் போது தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் அப்படின்னு ஒரு பாட்டு எடுத்து பாடுறாரு. அந்த பாட்டை பாடுகிற போது மதுரை மீனாட்சி அம்மையே வந்து அவருக்கு எழுந்து வந்து அந்த ஒரு முத்து மாலையை பரிசாக அளித்தது போல ஒரு தகவலை சொல்லுவாங்க. அப்படியான மிக முக்கியமான நூல் அதுவும் கூட மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். அது மட்டும் இல்லாம இவர் இங்க இல்லாம வடநாட்டிலையும் போய் வட மாநிலங்கள்ல காசியில போய் ஒரு சங்கத்தை அமைச்சிருப்பார். காசியில ஒரு மடத்தை நிறுவி இருப்பார். காசி மடம் யாருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா குமரகுருபரர். சரி, எப்படியான ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை, சிற்றிலக்கியங்கள்ல மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக பார்க்கப்படக்கூடியவர் மகாவித்வானுக்கு அப்புறம் குமரகுருபரர் தான். சரி, அவர் வேற ஏதாவது நூல்கள் எழுதியிருக்காரா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கைலை கலம்பகம் அப்படின்னு பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் மதுரை கலம்பகம் பாடியிருக்காரு. சகலகலாவல்லி மாலை, அதுக்கப்புறம் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் அப்படிங்கிறதெல்லாம் படி. இது எல்லாமே நம்ம சொன்னது உங்களுக்கு சிற்றிலக்கியங்கள் தான். இதுல நீதிநெறி விளக்கம் அப்படிங்கிறது ஒரு நூத்தி இரண்டு வெண்பாக்கள் அடங்கிய ஒரு நீதி கருத்துக்களை சொல்வதாக அமைந்த ஒரு நூல். இது வந்து அந்த ஔவையாருடைய அந்த தனிப்பாடல் வரிசை போல அமைந்திருக்கக்கூடிய ஒரு நூல் தான். ஆனா ஔவையாருடைய காலகட்டத்தை சார்ந்தவர் இல்லை இவரு. இவர் வந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு புலவர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரி, நமக்கு இதுல என்ன வினாக்கள் வரலாம் அப்படின்னா குமரகுருபரருடைய நூல்கள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காசி கலம்பகம் யாரு, மதுரை கலம்பகம் யாரு, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் எழுதுனது யாரு, சகலகலா வல்லிமாலை எழுதுனது யாரு அப்படிங்கிற மாதிரியாக கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கந்தர் கலி என்பாங்கிற நூல் எதுக்காக பாடினாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர் வந்து பேசும் ஆற்றலை பெற்ற போது அவர் வந்து அந்த பாட்டை பாடுறாரு, அந்த கந்தர் கலி என்பா பாடுறாரு. நமக்கு நீதிநெறி விளக்கம்ங்கிறது எத்தனை வெண்பாக்களை உடையதுன்னு கேட்கிறோம். அது நூத்தி இரண்டு வெண்பாக்களை உடையது அப்படின்னு நாம பார்த்துக்கிட்டா போதுமானது. சரி, அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய பாடலை பத்தி பார்ப்போம். அந்த பாட்டு முழுக்க இந்த இயல் முழுக்கவே எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டா கல்வி, அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய சிறப்புகள் அப்படித்தான் சொல்வது போல இருக்கும். சரி, இங்க என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவா. முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா, யாரே அழகுக்கு அழகு செய்வார். அந்த யாரே அழகுக்கு அழகு செய்வார் பார்க்கறதுக்கு உங்களுக்கு பழமொழி மாதிரி இருக்கும். பழமொழி நானூறு நம்ம போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா அதுக்கு மேல இருக்கக்கூடிய பாடல் அடிகளை நம்ம பொருத்தி பார்க்கணும். கற்றோர்க்கு கல்வி நலனே கடனல்லால், கற்றோர் படித்தவர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கல்வி நலனே கலன் அல்லால், கல்வியே அவங்களுக்கு சிறந்த நலன், அழகானது, அழகான அணிகலன். கலன் அப்படின்னா அங்க அணிகலன். அதை தவிர, அந்த அணிகலனை தவிர மற்றொரு அணிகலன் அணிகலன் வேண்டாமாம். அவங்களுக்கு கல்வியே அழகை தரும். யாருக்கு? கற்றோருக்கு. அவங்களுக்கு அதை தவிர வேறொரு அணிகலன் எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. சரி, முற்ற இந்த வெண்பான்னு சொன்னோம் இல்லையா, இது நேரிசை வெண்பா. இரண்டாம் அடியினுடைய இறுதியில் ஒரு தனிச்சொல், அந்த தனிச்சொல்லுக்கான அடையாளம் ஒரு சின்னதா ஒரு சிறு கோடு போட்டிருப்பாங்க, ஐஃபன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு சிறு கோடு போட்டிருப்பாங்க. இதுக்கு பேரு நேரிசை வெண்பான்னு பேரு. இதை வச்சும் அந்த வெண்பாக்களை கண்டுபிடிக்கலாம். உம் சரி, இப்படி ஒரு நேரிசை ஒரு ஐஃபன் போட்டு ஒரு தனிச்சொல் கொடுத்தாங்க நேரிசை வெண்பா. முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா. முற்ற முழுசா ஒரு அணிகலன் நீங்க தயார் பண்ணி எல்லா மணிகளையும் பதித்து, முற்றனா முழுமை பெற்ற, ஒரு முழுமை பெற்ற ஒரு அணிகலன், ஒரு நெக்லஸோ ஒரு தோடோ இல்ல ஒரு கொலுசோ ஏதோ ஒண்ணு, முற்ற முழு மணி முழு மணிகளெல்லாம் பதித்து பூண் ஒரு அணிகலனை நீங்க செஞ்சுட்டீங்க. அதுக்கு மேலும் ஒரு பூண் வேண்டாம், அதுக்கு மேலும் நீங்க ஒரு அணிகலன் அதுக்குள்ளார எந்த ஒரு மணியும் பதிக்க வேண்டாம். ஆஹ் யாரே யாரே அழகுக்கு அழகு செய்வார். ஒரு அழகுக்கு திரும்ப யாரு போய் திரும்ப அழகு செய்ய போறாங்க? அது மாதிரிதான் இந்த கற்றோருக்கு அவங்களுடைய கல்வியே போதுமானது அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். நமக்கு இதுல வந்து இந்த பாடல் அடிகளை கற்றோருக்கு கல்வி நலனை கலனல்லால் இந்த அடிகள் எந்த நூல்ல வருது, இதை சொன்னது யாரு அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லைன்னா கடைசி அடி எடுத்து நம்ம கொடுக்கலாம். முழு பாட்டு நம்ம கொடுத்தா கண்டுபிடிச்சிருவோங்கிறதுக்காக அவங்க இடையில இருக்கக்கூடிய லைனை தான் கட் பண்ணி எடுப்பாங்க. சரி, எப்படியாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு சொற்பொருள் மாற்றம் அப்படின்னு சொற்பொருள் அப்படிங்கிறது ஒன்றும் பெருசா இல்லை. இப்ப நலன் அப்படின்னா அழகு, கடன் அப்படின்னா அணிகலன், அவ்வளவுதான். ஆஹ் பூண் அப்படிங்கிறது இங்க ஆபரணம் தான். அதுல வேற முற்ற அப்படின்னா முழுமை பெற்ற அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல பாருங்க, அழகு செய் வார் அப்படின்னு இருக்கும். இதை வந்து வகையுளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இந்த இடத்துல தலை வட்டம், அதுக்காக வேண்டி அழகு செய்வார், அழகு செய்வார பிரிச்சு எழுதிடுவாங்க, கட் பண்ணி எழுதுவாங்க. அதுக்கு பேரு வகையுளி அப்படின்னு நம்ம ஆப்புல பார்ப்போம். இவ்வளவுதான் இந்த பாட்டுல நம்ம பார்க்க வேண்டியது. இது சம்பந்தமாக வேற ஏதேனும் கொட்டேஷன் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டா நாலடியார் ஒரு ஒரு பாட்டை எடுத்து கொடுக்குறாங்க. இதுவும் கல்வி சம்பந்தமானதான். கல்வி கரையில கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கும் பிணி பல, தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலும் குறுகின் தெரிந்து அப்படின்னு ஒரு பாடலுடைய நாலடியார் பாட்டை எடுத்துக்காரு. சரி, இதுவும் எப்படின்னா இதே மாதிரியான ஒரு கருத்தை உடைய பாட்டு தான். என்ன சொல்றாரு? கல்வி கரையில, இது பார்க்க ஔவையாருடைய பாட்டு மாதிரி இருக்கும், அதை நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். நாலடியார் பாட்டு சமண முனிவர்கள் சேர்ந்து பாடிய பாட்டுடைய தொகுப்பு. கல்வி கரையில, கல்விக்கு கரை என்பது இல்லை. கற்பவர் நாள் சில, அதுல கற்பவர் அப்படிங்கிறவன் கொஞ்ச நாள் தான், கற்பவர் கொஞ்ச நாள் தான் படிக்கிறான், கொஞ்சம் தான் படிக்கிறான். மெல்ல நினைக்கும் பிணிபல, நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்நாள்ல கொஞ்சம் தான் படிக்கிறோம். அதை நீங்க உட்கார்ந்து மென்மையா மெல்ல ஆராய்ந்து பார்த்தால் பிணி பல, அதுக்கிடையே நிறைய பிணிகள், நோய்கள், அப்படித்தான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. படிப்பது குறைவாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. தெல்லிதின் ஆராய்ந்து அமையுடைய கற்பவே, அதே அறிவுடையவர் இருக்கான் பாருங்க. தெல்லிதின் தெளிந்து ஆராய்ந்து கற்பவர் இருக்கான் இல்லையா, அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி கேட்டா, நீரொழிய பாலும் குறுகின் பெயர் தெரிந்து அப்படின்றாரு. நீர் பால் ரெண்டையும் கலந்து வச்சீங்கன்னா இந்த நீரை ஒதுக்கிவிட்டு அந்த பாலை மட்டும் குடிக்கக்கூடிய அன்னப்பறவை போல, குருகுன்னு சொல்றாரு. குருகுல்ல அன்னப்பறவை தான் நம்ம இலக்கியங்களை படிச்சிருப்போம். அந்த குருகை போல கற்றோர் அவங்களுக்கு தேவையான கல்வியை மட்டுமே அதிகமாக எடுத்துக்குவாங்க. நீரை ஒதுக்கிட்டு அந்த பால் குடிப்போம் பறவையை போல அவங்க அவங்க கல்வியைத்தான் நிறைய எடுத்துக்குவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. இது நாலடியார்ல வரக்கூடிய பாட்டு. இந்த பாடலை கொடுத்து நம்ம கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு ஒட்டுமொத்தமா நீதிநெறி விளக்கம் சார்ந்து இந்த இயல் சா இந்த இயல்ல இந்த பாடம் சார்ந்து இவ்வளவுதான் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இதுல களன் அல்லால் அப்படின்னு சொல்ல வேணா பிரிச்சல சொல்லி கேட்கலாம். களன் அல்லால், களன் கூட்டல் அல்லால் அப்படின்னு நம்ம பிரிச்சு சொல்லுவோம். வேற ஒண்ணும் நமக்கு இல்லை. அடுத்ததாக ஆலங்குடி சோமுடைய ஒரு பாட்டு, குட்டியை தீட்டு அப்படிங்கிற மாதிரியாக அந்த பாட்டு போகும். ஆலங்குடி சோமு அவர் வந்து சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர். சிவகங்கை மாவட்டத்தில் கூடிய ஆலங்குடி அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர் சோமு. இவர் வந்து திரைப்படத்துறையில மிக கோலோச்சிய ஒரு நபர் இந்த ஆலங்குடி சோமு. அதுல நமக்கு இந்த பாடல்களை மட்டும்தான் கொடுத்து கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அவருடைய நூல்களை பற்றியான குறிப்புகள் நமக்கு எதுவும் கொடுக்கல. அவர் கலைமாமணி விருது ஒண்ணு வாங்கியிருக்காரு. தமிழக அரசால கலைமாமணி விருது வழங்கப்பட்டிருக்குது. அதை தாண்டி இந்த பாடலை தான் நம்ம கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்ப கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே உன் திறமையை காற்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாட்டு. ஆஹ் இது வந்து நமக்கு அண்ணாவுடைய லைனாகவும் சொல்லப்படும். ஆனா இது வந்து இவருடைய பாடல் அடிகளாக விளக்கேற்றியவள் அப்படின்னு ஒரு திரைப்படம், எம்ஜிஆருடைய திரைப்படம் விளக்கேற்றியவள். அந்த எம்ஜிஆருடைய படத்துல இவர் வந்து இந்த பாடலை எழுதியதாக நம்ம பார்ப்போம். ஆஹ் அது மட்டும் இல்லாம நிறைய பாடல்கள், இப்ப அந்த பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தால் அப்படிங்கிற மாதிரியாக சிவாஜி கணேசனுடைய பாட்டும், அது அந்த குடியிருந்த கோயில்ல ஆடலோடும் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டும், அப்படியாக நிறைய சிறப்பு வாய்ந்த பாடலாம் பாடியிருக்காரு. நமக்கு இங்க வந்து விளக்கேற்றியவள் அப்படிங்கிற ஒரு படத்துல வரக்கூடிய பாடல் தான் இது. நமக்கு அது அப்படியே இந்த பாடல் திரைப்பட பாடல நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க.
கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை கொடு, அன்புக்கு பாதை விடு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா. இதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகும் அப்பா, மறைந்தே போகும் அப்பா. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், இதை எண்ணிப்பாரு தெளிவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டு அப்படியே போயிட்டு இருக்கும். இந்த பாடல தான் வந்து நமக்கு எடுத்து பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றாரு? கத்தியை தீட்டாத, நீ கத்தி முரட்டத்தனமாக கத்தியை தீட்டிட்டு உன்னுடைய புத்தியை தீட்டு, அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு சிறந்த ஒன்றாக இருக்கும். கண்ணியம் தவறாதே, எந்த இடத்துல இருந்து உன்னுடைய கண்ணியத்தை நீ வந்து தவற விடாத, அதுவே உன்னுடைய திறமையைத்தான் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். ஆத்திரம் உன்னுடைய கண்ணை மறைக்கிற போது உன்னுடைய அறிவுக்கு வேலை கொடு அப்படிங்கிறார். உன்னை அழிக்க வந்த பகைவன் பகைவன் என்றாலும் அவனுக்கு அன்புக்கு பாதை விடு, நீ அவன்கிட்ட அன்பு செலுத்துகிறார். அதான் பகைவன் கருள்வாய் நன்னெஞ்சை அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லக்கூடிய அந்த லைனை அப்படியே வந்து நமக்கு இந்த பாட்டை எடுத்துக்கொள்ள சொல்வதாக இருக்கும். மன்னிக்க தெரிந்த மனிதனுடைய உள்ளம்தான் மாணிக்க கோயில். அதுக்கப்புறம் அதுல இதை மறந்தவனுடைய வாழ்வு தடம் தெரியாமல் அழிந்தே போகும். இந்த லைன்ஸ் தான் ஓனா எடுத்து எடுத்து அப்படியே நம்ம கொடுத்து கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்படியாகத்தான் இந்த பாட்டு நம்ம கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த பாட்டை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்ல உங்களுக்கு நேரம் இருக்கிற போது இந்த பாட்டை போட்டு கேட்டுக்கோங்க. இது ஆலங்குடி சோமுடைய பாடல் தான். எம்ஜிஆர் புரட்சி மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய நடிப்புல வந்த விளக்கேற்றியவள் படத்துல இந்த பாடல் வரும்.
அடுத்ததாக உரைநடை பாடமான பல்துறை கல்வி அப்படிங்கிற ஒரு திருவிக்காவுடைய கட்டுரை இது. அப்ப இதுல திருக்கு திருவிக்காவை பற்றி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. திருவிக்கா இதனுடைய முழு விரிவாக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவாரூர் விருத்தாசலனார் கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற அவருடைய முழுமையான பெயர். ஆஹ் இவர் வந்து உரைநடையில கொஞ்சம் நிறைய வேலைப்பாடுகள் செஞ்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இவருடைய நிறைய நூல்கள் நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டியதாக இருக்குது. ஆஹ் மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் அப்படின்னு காந்தியை நிறைய ஒரு பின்பற்றி இருப்பார். அதனால மனித வாழ்க்கையும் காந்திய காந்தியடிகளும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நூலை. அப்புறம் தமிழ் சோலை, பொதுமை வேட்டல், ஆஹ் முருகன் அல்லது அழகு. முருகன்னாலே முருகு அப்படின்னு சொல்லிட்டு அழகு அப்படின்னு பொருள் உண்டு. ஆஹ் இளமை விருந்து அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நமக்கு அந்த இளமை விருந்துங்கிற கட்டுரை தொகுப்புன்னா இந்த பல்துறை கல்வி அப்படிங்கிற பாடப்பகுதியை நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. இதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தாய்மொழி வழி கல்வியையும் கல்வியையும் தொழிற்கல்வி இதையெல்லாம் வலியுறுத்துவது போல ஒரு கட்டுரை நமக்கு அமைத்து கொடுத்திருக்காரு. இவரை தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய மேடை பேச்சுடைய தொகுப்பை தமிழ் தென்றல் அப்படிங்கிற பேர்ல தொகுத்து கொடுத்திருப்பாங்க. தென்றல் வீசக்கூடியது, அந்த பேச்சு எல்லா இடங்களையும் போய் சேரக்கூடியது அப்படிங்கிற அடிப்படையில அவருடைய அந்த மேடை பேச்சுகளை எல்லாம் தொகுத்து தமிழ் தென்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய சிறப்பு பெயராகவும் நம்ம சொல்லுவோம், தமிழ் தென்றல் திருவிக்கா அப்படின்னு சொல்லுவோம். சரி, நமக்கு இந்த இளமை விருந்து அப்படிங்கிற நூல்ல இருந்து பல்துறை கல்வி அப்படிங்கிற பாடப்பகுதியை நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. சரி, இதுல என்ன முக்கியமா சொல்ல வர்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டா தாய்மொழி வழி கல்வியை வலியுறுத்துறார். ஏன்னா காந்தியடிகளும் தாய்மொழி வழி கல்வியை வலியுறுத்தக்கூடியவர். காந்தியுடைய வழியை பின்பற்றி வரக்கூடியவரும் ஆஹ் அந்த தாய்மொழி கல்வியை வலியுறுத்துறார். காந்தியடிகளை பின்பற்றி இன்னொரு வந்தவர் நம்ம நாமக்கல் கவிஞர், காந்தி கவிஞர், காந்தி அப்படி அந்த காந்திய கவிஞர்னு அவர் குறிப்பிடுவோம் நம்ம. சரி, நமக்கு இங்க ஆஹ் என்ன சொல்றார், தாய்மொழி வாயிலாக கல்வி பெறுவதே சிறப்பு அப்படின்னு சொல்றார். ஒவ்வொருவரும் அவங்கவங்க தாய்மொழி வழியாக கல்வியை பெறுவதுதான் சிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. அப்புறம் தாய்நாடு அப்படிங்கிற சொல்லு நம்முடைய தாய்மொழி அதுல இருந்து வந்ததாகத்தான் இவரு குறிப்பிடுறார். இளமையில் கல் அப்படின்னா அந்த நமக்கு முதுமொழி, இளமையில் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் முதுமொழியாக சொல்லப்படக்கூடிய ஒண்ணு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. சரி, இதுல வேற என்ன நமக்கு பாடப்பகுதியாக நமக்கு இந்த வினா சார்ந்து யோசிக்க வேண்டியிருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு ஒரு தெரிந்து கொள்வோம் அப்படிங்கிற ஒரு பகுதிக்குள்ளார நம்ம கொடுக்கக்கூடிய சில விஷயங்களும், அது மட்டும் இல்லாம இந்த ஒவ்வொரு இலக்கியங்களுக்கான அடைமொழிகளாக சிலது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதிகள் வந்து எப்பொழுது பார்த்தாலும் ஏதேனும் ஒரு வினா வந்துகிட்டு தான் இருக்கும். நமக்கு டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், டெட் ஆகட்டும், டிஆர்பி ஆகட்டும், யாரா இருந்தாலும் இந்த பாடப்பகுதிகள் இருந்து இந்த பகுதியில இங்க இப்ப நம்ம கருமறை எழுதி போட்டிருக்க இந்த பகுதியில மட்டும் ஏதேனும் ஒரு வினாக்கள் வந்துகிட்டு தான் இருக்குது.
அதில் நம்ம கொஞ்சம் தெளிவா இருந்தோம்னா ஒரு மதிப்பெண் எளிமையாக பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். சரி, இயற்கை ஓவியம், இயற்கையாக அமைந்த ஓவியம் போன்ற பாட்டுகள் எதெல்லாம் அப்படின்னு சொல்லிங்கன்னா பத்து பாட்டு அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை இன்பக்களம் கலித்தொகை அப்படின்னு சொல்றாங்க. இயற்கை வாழ்வு இல்லம் அப்படிங்கிறது திருக்குறள். அதே இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் சொல்லப்படக்கூடியது உங்களுக்கு சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இயற்கை தவம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது சீவக சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது கம்பராமாயணம். இயற்கை அன்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடியது பெரிய புராணம். இயற்கை இறை உரையுள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது தேவார திருவாசகங்கள். சரி, நீங்க இதை எப்படி ஞாபகம் வச்சுக்குவீங்க அப்படின்னா எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணுகிற அவசியம் இல்லை, சிலதை புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. பத்து பாட்டுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பாட்டும் ஒரு ஒரு ஓவியம் போல உங்களுக்கு, அது ஒவ்வொரு கதைகளை சொல்லுவது போல ஒரு பாட்டே ஒரு ஓவியம் போல இருக்கும். அப்ப ஓவியம் பத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து பாட்டுகளும் ஒவ்வொரு ஓவியமாக இருக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை இன்ப களம் கலித்தொகை, இது வந்து ஒரு அகநூல். அப்ப அந்த அகநூல் அப்படிங்கிறது நமக்கு இன்பத்தை தருவதாக, இன்ப களமாக இருக்கும் இந்த கலித்தொகை. களம், களி, இப்படி கூட நீங்க இந்த சொல்ல எழுத்து வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து இயற்கை இன்ப இயற்கை வாழ்வு இல்லம், வாழ்க்கை இல்லத்தில் நீங்க வாழ்க்கை நடத்தணும்னா திருக்குறளை நீங்க தெளிவா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள், இதுல உங்களுக்கு பன்மையில கொடுத்துருக்காங்க, நீங்க அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா மணிமேகலையும் சிலப்பதிகாரத்திலையும் வாழ்க்கையை நடத்துவதற்கான அந்த கூறுகளை எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஒருத்தனுடைய அந்த வாழ்வை நெறிப்படுத்துவது போல சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். இயற்கை தவம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிந்தாமணி, இதுல நமக்கு அந்த சிந்தாமணியுடைய கதை தெரிந்திருந்தா போதுமான. சேவகன் இறுதியில எல்லா வகையான இன்பங்களையும் அனுபவிச்சுட்டு கடைசி என்ன பண்ணுவான்னா தவம் மேற்கொள்வான். அப்ப அது தவத்தை சொல்லக்கூடிய சிந்தாமணி அப்படின்னு வச்சுக்கோங்க. பரிணாமம் கம்பராமாயணம். இது என்னன்னா திருமாலுடைய பத்து அவதாரங்கள்ல ஒண்ணுதான் ஆஹ் கம்பராமாயணம், ராமாவதாரம். அப்ப அந்த பரிணாமத்து அந்த பரிணாம அந்த திருமாலுடைய அவதாரங்களே பத்தும் இந்த டார்வினுடைய பரிணாம கோட்பாட்டை அடிப்படையாக வைத்து தோன்றியதாகத்தான் சொல்லுவாங்க அந்த பத்து அவதாரங்களும். அதுல வந்து ஒரு அவதாரம் ராமாவதாரம். அப்ப அந்த பரிணாமம் கம்பராமாயணம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கதை வாரியாக நீங்க தொகுத்து வச்சுக்கலாம். அன்பு பெரிய புராணத்தில் அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் இறைவன் மேல் செலுத்திய அன்பு, இறைவன் அவங்க மேல செலுத்திய அன்பு தான் நமக்கு அந்த நூலாக அமைந்திருக்குது. அப்ப அந்த இயற்கையாக அமைந்த அன்பு பெரிய புராணம் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல இறை உரையுள், இயற்கையாக இறை உரையுள் தேவார திருவாசக பாடல் முழுக்க இறைவன் உறைந்திருக்கக்கூடிய தன்மையுடையது. அதுல முழுக்க இறைவன் இறைவனை பற்றியான சிவனை பற்றியான அந்த இறைவன் உறைந்திருக்கக்கூடிய பாடலாகத்தான் இருக்கும். அதனால இயற்கை இறை உரையுள் எதுன்னு சொல்லி கேட்டா தேவாரமும் திருவாசகமும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். இப்படியாக நம்ம இதை ஞாபகத்துல வச்சுக்கலாம். எளிமையாக புரிந்து கொண்டோமானால் அது வந்து ஞாபகம் வச்சுக்கிற எளிமையாக தான் இருக்கும். வெறும் மனப்பாடம் பண்ணா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இப்படியாக இதை ஒண்ணு பார்த்துக்கோங்க. இந்த டேபிள் நமக்கு கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த கல்வி சார்ந்து வேற எதுவும் இந்த பாடல கொட்டேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா விஜயலட்சுமி பண்டிட்டுடைய ஒரு கொட்டேஷன் சொல்றாங்க.
சரி, அவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்தியாவிலிருந்து ஐநா அவையினுடைய முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவங்க அந்த விஜயலட்சுமி பண்டிட். அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க பாருங்க. கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. கல்விங்கிறது நீங்க வருவாயை தேடிக்கொள்வதற்கான வழிமுறை இல்லை. சரி, வேற என்ன? அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும்ன்றாங்க. ஒரு மூணு பேரை சொல்றாங்க. கல்விங்கிறது நீங்க வருவாயை தேடிக்கிறதுக்காக இல்ல, நீங்க படிச்சு வேலைக்கு போய் அந்த சம்பளத்தை வாங்கி சாப்பிடறதுக்கு அதுக்கு இல்ல அப்படின்றாங்க. சரி, வேற எதுக்கு தான் கல்வி அப்படின்னா, மெய்மையை தேடவும் உண்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் நன்னெறிகளை எல்லாம் படிக்கவும் பயிலவும் மனித ஆன்மாவுக்கு, நீங்க இந்த ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு நெறிமுறை தான் கல்வி அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இது யாருடைய ஸ்டேட்மெண்ட், யாருடைய கூற்று அப்படின்னு கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப இந்த கல்வி சார்ந்த குலோத்துங்கன் எழுதிய ஒரு கவிதையை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஏடென்று கல்வி, வெறும் ஏடு புத்தகம் நோட்டு அது இல்ல கல்வி. சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி, சிலர் பேசக்கூடிய எழுதக்கூடிய அது இல்ல கல்வி அப்படிங்கிறார். சரி, வேற எதுதான் கல்வி? பலருக்கு எட்டாத என்னும் வீடென்று கல்வி. பலருக்கு எட்டாத வீடு பேர் இல்ல, வீடு பேருங்கிறது சிலருக்கு தான் கிடைக்கும். சொர்க்கம் போய் சேர்வதற்கான வழிமுறைகள் சில பேருக்கு தான் கிடைக்கும். அது மாதிரி யா பலருக்கு எட்டாத ஒரு வீடு பேர் இல்ல கல்வி, எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒண்ணுதான் அப்படிங்கிறார். ஒரு தேர்வு தந்த விலை என்று கல்வி, நீங்க வைக்கக்கூடிய தேர்வு, அந்த தேர்வின் மூலமாக வரக்கூடிய தேர்ச்சி அது இல்ல கல்வி அப்படிங்கிறார். அது வளர்ச்சி வாயில், அது ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சிக்கான வாயில், கதவு அது அப்படிங்கிறார். ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சிக்கான வாயிலாக அமைந்ததுதான் கல்வியை தவிர நீங்க வச்சிருக்கக்கூடிய புத்தகமோ நோட்டோ நீங்க வைக்கக்கூடிய தேர்வு முறைகளோ இல்ல வந்து அது யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய ஆஹ் வீடு வேறோ அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறார். ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சிக்கான வாயிலாக அமையக்கூடியதுதான் அந்த கல்வி அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். நமக்கு இந்த பாடப்பகுதியிலிருந்து இவ்வளவுதான் நமக்கு வரலாம். சரி, ஒரு வினாக்கள் கேட்டா எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா, அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கேட்டா கல்வி அப்படின்னு நம்ம பதில் கொடுக்கணும். கல்வி பயிற்சிக்குரிய பருவம் எந்த பருவத்துல நம்ம படிக்கணும் அப்படின்னா இளமை பருவத்துல. வயதான போது நம்ம கல்வி கத்துக்க முடியாது. அப்ப இளமை பருவத்துல கல்வி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இளமை விருந்து பாடப்பகுதியில அந்த நூலுக்குள்ளார அதை கொடுத்திருக்காரு. சரி, இன்றைய கல்விங்கிறது எதற்கு கருவியாக பயன்பட்டு வருதுன்னா தொழிலுக்கு, தொழில் செய்வதற்கான ஒரு இதாகத்தான் இந்த காலகட்டத்தில் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு பதிவு பண்றார். சரி, இவ்வளவுதான் நமக்கு வந்து இந்த பாடப்பகுதியிலிருந்து வினாக்கள் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக ஒரு பாடம் என்னன்னா ஆன்ற குடி பிறத்தல் அப்படிங்கிறது ஒண்ணு. பீசா குப்புசாமியினுடைய ஆன்ற குடி பிறத்தல் அப்படிங்கிற ஒரு பாடப்பகுதி நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுல ஒண்ணும் இல்லை, அவர் வந்து ஒரு ஆஹ் ஒரு உறவு ஒண்ணு வருது.
அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறள். அந்த குறளுக்கான ஒரு விளக்கம் கொடுப்பதற்காகத்தான் நமக்கு அந்த பாடப்பகுதி இருக்கும். அது நமக்கு ஒன்றும் பெருசா வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புகளாக பெருசா எதுவும் இல்லை. இந்த பி ச குப்புசாமி அவரை பத்தி கேட்பதற்கான வாய்ப்புகள். அவர் ஒரு சிறுகதை ஆசிரியர். அவருடைய பணினா ஒரு தொடக்கப்பள்ளியில ஆசிரியராக இருந்து தலைமை ஆசிரியராகி ஓய்வு பெற்ற ஒருத்தர். அவருடைய நூல்கள் பாத்தீங்கன்னா ஜெயகாந்தனோடு நெருங்கி நெருங்கி பழகி அப்படிங்கிற மாதிரியான ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகிய அந்த அனுபவங்களை எல்லாம் சேர்த்து ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அப்படின்னு ஒரு நூல் வந்து எழுதியிருக்காரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் ஒண்ணு, ரெண்டு நூல் எழுதியிருக்காரு. ஜெயகாந்தனோடு பல்லாண்டுங்கிறதும் ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் அப்படிங்கிற ஒண்ணும் நமக்கு அவருடைய நூல்களாக சொல்லப்படுது. சரி, என்னன்னா அந்த குறள் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை இது வந்து எந்த அதிகாரத்துல இருந்து பார்த்துக்கோங்க. பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல இந்த குறள் நமக்கு வருது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது குறட்பா இது. அந்த கருத்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அன்புடைமை ஒருத்தன் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டா அன்புடையவனாக இருப்பதும் ஆன்ற குடிபிறத்தல், ஆண்ட குடிபிறத்தல் நல்ல குடியில தோன்றது அப்படின்னு அர்த்தமா? நல்ல குடி அப்படிங்கிறத நம்ம எப்படி வரையறை செய்ய முடியும்? நல்ல குடிங்கிறது நம்ம வரையறை செய்ய முடியாது. அப்ப அது என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு நல்ல குடியாக இல்லாம போனாலும் கூட, அவங்க அப்பா ஒரு ஒரு மோசமான ஆளாக இருந்தாலும் கூட நீங்க நற்பண்புடையவராக இருத்தல் அப்படின்னு சொல்றாரு. நீங்க வந்து அறநெறி தவறாக இருக்கக்கூடியதான் ஆன்ற குடி பிறத்தல் அப்படிங்கிறார். நல்ல குடும்பத்தில் பிறந்து வர்றதுங்கிறத அவர் சொல்லல. நீங்க பிறந்தாலும் கூட நல்லவராக இருக்கக்கூடிய தன்மை பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இது ரெண்டும் தான் பண்புடைமை என்னும் வழக்கு. இந்த ரெண்டும் தான் ஒருத்தரை பண்புடையவராக மாற்றக்கூடிய ஒன்றுன்றார். அன்புடையவராக இருத்தலும் நற்பண்புகளை உடையவராக இருத்தலும் தான் பண்புடையவருக்கான இலக்கணமாக வழங்கப்படுது அப்படிங்கிற ஒரு கருத்துன்னு சொல்றாரு. இந்த குறளை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அன்புடைமை டேஸ் பிறத்தல் இது ரெண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்ற குடி பிறத்தல் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இப்படியாக இந்த பாடப்பகுதி நமக்கு சொல்றாங்க. இந்த இயலில் இயல் நான்கு நமக்கு வினாக்களாக வருவதற்கான பகுதியெல்லாம் நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். ஆஹ் இது சம்பந்தமான உங்களுக்கு ஆஹ் சந்தேகம் இருந்தாலோ குறைகள் இருந்தாலோ ஆஹ் அதை வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதே சமயத்துல அந்த டிஸ்கிரிப்ஷன்ல, அதாவது தலைப்பு கீழே வீடியோக்கு கீழே தலைப்பு இருக்கும். அந்த தலைப்பை நீங்க தொடர் டச் பண்ணீங்கன்னா கீழே உங்களுக்கு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை டச் பண்ணி நீங்க அந்த வீடியோ அந்த பிடிஎஃப் தரவிறக்கம் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் இன்னும் உங்களுக்கு படிப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயத்தில் சில பேர் வந்து ஆஹ் அந்த சப்ஸ்கிரைப் பண்றது அப்படிங்கிறது தெரியாம இருக்கீங்க. ஆஹ் உங்களுக்கு அந்த Semmozhi Payirchi maiyamங்கிறதுக்கு நேராக ஒரு ரெட் கலர்ல ஒரு ஐக்கான் வரும். அதை நீங்க வந்து கிளிக் பண்ணுங்க. ஒரு பெல் பட்டன் இருக்கும், அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. லைக் பண்ணுங்க. அப்புறம் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் எங்களை வந்து மேம்படுத்திக் கொள்வதற்காக உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமாக கீழே பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.